ஓகே, இன்னைக்கு மட்டன் வறுவல் ரெசிபி பண்ண போகிறோம். ஓகே,
ஆமாம், நான் வந்து இப்போ அரை கிலோ mutton வாங்கியிருக்கேன்ப்பா.
ஓகே.
அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இது வறுவலுக்கு Half KG.
இது வந்து வறுவலுக்கு.
Okay.
ஆமாம், இது ஃபுல்லாக அரைச்சிக்கிறணும் நல்லா.
ம். ம். சொல்லுங்க என்னென்ன?
சீரகம், சோம்பு, மிளகு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு.
ம். ம். மே ஒரு நாலு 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 மூணு பல்லு.
ஆமாம், பல் இல்லை இன்னொரு பல்லு வைக்கலாம்.
சரி.
வெள்ளைப்பூடு. இது இஞ்சி
ம். கா அந்த ஒரு இந்த இன்ச்சு.
ஒரு இன்ச்சு.
ஓகே.
இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும்.
சரி.
நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
ஓகேம்மா.
இது வந்து அரைச்சதுப்பா.
சரி, நல்லா நைஸாக அரைக்கணும்.
ம் அரைச்சிட்டு நான் அதை போடுறேன் இந்த மட்டனில்.
ஓகே. ம். ம். இதுக்கு தக்காளி போடணுமா?
வேண்டாம், அதெல்லாம் தாளிக்கும் போது போட்டுக்கலாம்.
சரி. மசாலா மட்டும், அப்புறம் கொஞ்சம் உப்பு.
மஞ்சத்தூள் போடணும்.
ஓ.
இந்த
ம்.
மட்டனில் வந்து உப்பு வந்து கம்மியாக தான்ப்பா போடணும்.
ம்.
ஏன்னா வெந்தவொடனே கம்மியாயிரும்.
ஆமாம், அளவு.
ஆமாம், அதனால் கம்மியாக போட்டுட்டு பின்னால் தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
போடுறேன்.
ம்.
போட்டுட்டு இதை நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு நம்ம எலும்பில் தண்ணி ஊற்றுனோம்ல, அது மாதிரி நிறையெல்லாம் அதில் ஊற்றக்கூடாது, வேகாது.
ஓகே. ஆமாம். சரி.
இப்போ நம்ம இந்த மசாலில் உள்ள தண்ணி, இந்த மட்டனில் உள்ள தண்ணி, இதுவே போதும் இதுக்கு.
ம். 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 சரி.
இப்படி வச்சு மூடி இதில் வச்சுட்டு இதுவும் அதே மாதிரி தான், ஒரு விசில் பத்து நிமிஷம்.
ம். தண்ணி வேண்டாமா?
வேண்டாம்,
ம். ஓகே.
மட்டனை கழுவி அப்படியே வைக்கணும்.
ஆமாம்.
அதில் உள்ள தண்ணி, இந்த மசாலில் உள்ள தண்ணி, இதுவே போதும்.
ம். ஓ! சரி சரி. ஓகே. இது நீங்கள் சொன்ன மாதிரி அதே மாதிரி தானே? ஃபுல்லில் ஒரு விசில், அப்புறம் ஸ்லோ பண்ணிட்டு.
Ten minutes.
Okay. ம்.
ஸோ ஃபுல்லில் ஒரு விசிலு, அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் இருக்கணும். ஸோ அவங்கவுங்க குக்கருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி மட்டனை வந்து அவங்கவுங்க குக் பண்ணிக்கணும். ஓகே,
வறுக்கிற கறிப்பா.
ம்.
எலும்பு குழம்பு வச்சுட்டோம். அடுத்து வடு வறுக்கிற கறி.
சரி.
அதுக்கு வந்து
தண்ணி இருக்கோ சட்டியில்?
இல்லை இல்லை இப்போ ஊற்றுறேன்.
ஓகே. ம். நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து சோம்பு,
ம். ம்.
கொஞ்சம் சீரகம் போதும், ரெண்டு சீரகம். இது மண் சட்டி வந்து சூடாக லேட்டாகும்.
ம்.
அதே மாதிரி சூடு ஆயிடுச்சுன்னா ஆறுறதுக்கும் ரொம்ப லேட்டாகும்.
ம்.
அதனால நம்ம இதில் என்ன சமைச்சாலும் சூடு இருக்கும் ரொம்ப நேரம் வரைக்கும், நல்லாயிருக்கும் ஹீட்டாக.
ம். ம். ஓ!
ரெண்டாவது மண் சட்டியில் சமையல் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே. ம்.
இதில் வந்து இந்த பட்டை, இலை, பூவு, கிராம்பு ரெண்டு ரெண்டு
ம். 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 ம்.
போடுறேன். இது வதங்கிட்டு இருக்கும்போது சின்ன வெங்காயம்
ம். ம்.
இதில் போடுறேன்ப்பா.
ம்.
கருவேப்பிலை.
இதில் கருவேப்பிலை இதில் போட்டிருக்கேன்.
ஆமா.
இந்த
ம்.
இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்குப்பா.
ம்.
ரெண்டு தக்காளி, அப்புறம் மூணு வெள்ளை பூண்டு, இது கட் பண்ணி இப்போ நம்ம அதில் போடணும்.
ஓகே.
இது வந்து நல்லா வதங்கணும்ப்பா. தக்காளி நல்லா வதங்கட்டும் ரெண்டு நிமிஷம்.
ம். ம், ம்.
நான் அந்த மட்டனை காமிக்கிறேன்.
இது வதங்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே வேக வச்ச மட்டன்.
mutton வந்து நீ சொன்னீங்கன்னா தண்ணி ரொம்ப இல்லையா, தண்ணியே வேணாமான்னு கேட்பீல்ல.
ஆமா.
இங்க பாரு, நீ பார்த்தியா எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாரு.
ஆமா. எவ்ளோ தண்ணி இருக்கு.
இல்லை நம்மளும் தண்ணி ஊற்றுனோம்னா வேகாது மட்டன்.
ம். ம்.
இப்போ நீ இதை கரெக்டாக கிண்டி விட்டு அதில் ஊற்றுறதுக்கு கரெக்டாக வரும்.
Okay, okay.
மட்டனுக்கு தேவையான மிளகாத்தூள்
ஓகே.
போடுறேன்ப்பா.
ம்.
இந்த
ம்.
மல்லித்தூள்,
ம்.
நம்ம மஞ்சத்தூள் மட்டன் வேகும் போதே போட்டுட்டோம், அதனால் தேவையில்லை.
ஆமா. ஓகே.
இதை சும்மா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு
ம். ம். கொத்தமல்லியும் போடலாம்ல?
கொத்தமல்லி வெந்துட்டு இருக்கும்போது போடலாம்.
ம். சரி.
இந்த மட்டன் இந்த மட்டன் இதில் ஊற்றுறேன்.
ம். ம்.
வேறு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், இதுவே போதும்.
ஓ! ஓகே.
இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துடும்.
ம். ம்.
நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் பார்த்து இறக்கிடலாம்.
ம், ம்.
அதில் உப்பு போதுமா? ஏன்னா நம்ம வேகும் போது போட்டிருக்கோம்.
ஆமா.
இப்போ சரியாக இருக்கா பார்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு போட்டால் போதும்,
சரி.
அவ்வளோதான்ப்பா.
ம்.
இதை மூடி வச்சுட்டு நான் இறக்கும் போது காமிக்கிறேன்.
சூப்பர். ஓகே. ம்.
மூடுறேன். இதை ஃபுல்லில் இருக்கட்டும், அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
நம்ம பார்த்துட்டு வரேன்.
ம்.
இந்த மாதிரி வந்தோடனே இறக்கிறணும்ப்பா.
ஓகே. நல்லா ம்.
நல்லா இருக்கா?
கெட்டியா இந்த மாதிரி.
அந்த இந்த மாதிரி ரொம்ப ரோஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ரோஸ்ட்டும் ஆக்கலாமா?
ம் இன்னும் ரொம்ப நேரம் வச்சுருந்தா ரோஸ்ட் ஆயிரும்.
ஓகே. ல செமி கிரேவி மாரி அந்த.
ஆ அந்த மாதிரியும் பண்ணலாம்.
ஓகே.
இதுதான் நல்லாயிருக்கும்.
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கோ.
ம்.